மடச்சீமையின் ரூஹானி தோட்டத்து பள்ளிவாசலின் பெரிய லெப்பையை சந்திப்பதற்காக வேறொரு சீமையிலிருந்து வந்தாராம் இன்னொரு லெப்பை. வந்த லெப்பை பெரிய லெப்பையோடு இரண்டு மூன்று நாட்கள் தங்கி சூனியம் வெட்டுறது பேய் விரட்டுறது என்று அதோடு உள்ள ஆட்களிடம் பணத்தை கறந்து கொண்டு மறுபடியும் அவருட சீமைக்கு போக முடிவு பண்ணினாராம். இனி வந்த லெப்பையை வழியனுப்பி வைப்பதற்காக பெரிய லெப்பையும் மடச்சீமை கோச்சி ஸ்டேஷன் வரைக்கும் போனாராம். கோச்சி வரும் வரைக்கும் பிளட்போமில் நின்று இரண்டு லெப்பைமாரும் பேசிக் கொண்டிருந்தார்களாம். குறிப்பிட்ட நேரத்தில் கோச்சி வந்ததும் ஒரு லெப்பை கோச்சியில் ஏற மறுலெப்பை பிளட்போமில் நின்று கையாட்டிக் கொண்டிருந்தாராம். கோச்சி கொஞ்ச தூரம் போன பின்ன இரண்டு லெப்பைக்கும் தலை சுற்றத் தொடங்கிட்டுதாம். ஏனென்றால் பேச்சு பராக்கில் வழியனுப்ப வந்த பெரிய லெப்பை கோச்சியில் ஏறிக்கொண்டாம். கோச்சியில் போக வந்த லெப்பை கையாட்டியாட்டி பிளட்போமில் நின்று கொண்டாம். இப்படித்தான் இந்த காலத்தில் கூட மடச்சீமையின் உள்ள லெப்பைகளில் அதிகப்படியானவர்கள் அந்த பெரிய லெப்பையும் வந்த லெப்பையும் போலதானாம். அதெங்குறது துனியாவோட பராக்குல எல்லாத்தையும் மாற்றிக் கொண்டவர்கள்தானாம். நல்ல நேரம் எங்கட ஊருல அப்படியெல்லாம் இல்லை. கதையை வாசித்த நான் கிந்தோட்டை பர்ஜூமா டீச்சர். எழுதித் தந்தவர் அஹமத் சரீப். ஒலிப்பதிவு செய்தவர் அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர். தயாரிப்பு GINTOTA CREATIONS. எப்படியோ இந்த மடச்சீமை கதை சில பேர்க்கு விளங்கும், சில பேர்க்கு விளங்க சுணங்கும், இன்னும் சில பேருக்கு சுணங்கினாலும் விளங்காது. மறுபடியும் சந்திப்போம் இன்னும் ஒரு மடச்சீமை கதையுடன். இன்ஷா அல்லாஹ்.